உலகெங்கும் உள்ள sun astro tv நேயர்களுக்கு எல்லாம் சாத்தியம். நான் உங்கள் சாத்தியம் சங்கரோட அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எளிமையாக பாவத்துள் பாவப்படி தசா புத்தி பலனை எப்படி ஈஸியாக நம்ம பார்க்கலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நிறைய ஜோதிடர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முறைகளை கொடுத்து எல்லாத்தையும் வந்து ரொம்ப குழப்பம் அடைய செய்கிறாங்க. ரொம்ப எளிமையாக பலன் எடுக்கிறதில்ல, ஏகப்பட்ட குழப்பங்கள் அவருக்கு வருது. இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு பாவத்துள் பாவப்படி நம்ம எளிமையாக எப்படி பலன் எடுக்கலான்றதுக்கு தான் இப்போ சொல்ல வந்தேன். ஒரு உதாரணம், மீன லக்னம். மீன லக்னத்துக்கு கடகத்தில் சந்திரன். இப்போ சந்திர புத்தி நடக்குது. அது தசை எது ஒன்றா இருக்கட்டுங்க, புத்தி சந்திர புத்தி என்ன பலன் அப்படின்றத நம்ம இப்போ விரிவாக பார்க்குறோம். இப்போது பொதுவாகவே எல்லாமே வந்து மீன லக்னத்துக்கு கடகத்தில் சந்திரன் இருக்கிறது, அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார், சந்திரன் வந்து ஆட்சி செய்கிறாரு, சந்திரன் நல்லா இருக்காரு, பூர்வ புண்ணியத்திலே சந்திரன் இருக்கிறதுனால அவங்க பூர்வ புண்ணியமே சந்திரன் இருக்கிறதுனால அவங்க நல்லா வசதி படைச்சவங்க, அதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருப்பாங்க, செல்வந்தர் அப்படின்னு நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். அவங்களுக்கு குலதெய்வ அருள் இருக்கு, அதனால எந்த காரியமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னு நம்ம நிறைய jathagam த்தில் சொல்லிட்டு போகலாம். இப்போ மீன லக்னத்துக்கு சந்திரன் கடகத்துல இருந்து புத்தி நடத்துறாரு. இப்போ ஒரு ஜாதகர் உங்ககிட்ட வராரு, மீன லக்னம், சந்திரன் கடகத்துல இருந்து புத்தி நடத்துறாரு, தொழிலை பத்தி கேட்கிறாரு. ஓகேங்களா? அப்ப நம்ம தொழிலை பத்தி கேட்கும்போது நம்ம மீன லக்னம் பூர்வ புண்ணியத்துல அஞ்சாம் பாவத்துல சந்திரன் வந்து ஆட்சி செய்யறாரு, நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்ம எதிர்மறையான பலனை சொல்லக்கூடாது. நம்ம பலன் எடுக்கும்போது அந்த ஒவ்வொரு பாவத்தையும் நம்ம என்ன பண்ணணும், தெளிவாக ப்ரெடிக்ட் பண்ணணும். அப்போ அவங்க தொழில் கேட்டிருக்காங்க, அப்போ அவங்களோட ஏஜ் பார்க்கணும். ஸோ ஒரு ஏஜ் வந்து ஒரு தொழில் வேலைக்கு போகிறாங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 24லேருந்து மேபி வந்து ஒரு 36 அதுக்கு மேலே போயிட்டே இருக்கும். 24 எப்போ அதுக்கு மேலே போயிட்டே இருக்கும். ஸோ வர மனிதர் வந்து ஒரு 35-40 வயசு இருக்காங்கன்னாவே நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக கெஸ் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? 10ஆம் பாவத்துக்கு அவர் யாருன்னு பார்க்கணும். நீங்கள் லக்னத்துக்கு தானே பூர்வ புண்ணியாதிபதினு பார்த்தீங்க, ஆனால் 10ஆம் பாவத்துக்கு அவர் அட்டமாதிபதி.
ஸோ நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்த்ததுமே சொல்லலாம், மீன லக்னம் சந்திரன் புத்தி நடத்தினா என்ன நடக்கும் அப்படின்னா, தொழில் சார்ந்த விஷயங்களை கேட்டாவே நீங்கள் உடனே சொல்லலாம், தொழிலில் 10ஆம் பாவத்துக்கு அட்டமாதி என்ற காரணத்தினால அவருக்கு தொழில் ரீதியான வந்து என்ன இருக்கும், பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். தொழிலில் வந்து ஒரு வம்போ வழக்கோ வந்திருக்கலாம், தொழிலில் அவமானங்கள் ஏற்பட்டிருக்கலாம், அவர் வேலை செஞ்ச இடத்துல என்ன பண்ணுவோம், அவருடைய பேருக்கு களங்கம் ஏற்பட்டிருக்கலாம். இல்லை என்ன ஏதோ அவர் வேலை செய்கிற ஆஃபீஸில் ஏதோ ஒரு ரெய்டோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து அது இவரால் தான் அந்த மாதிரி ஆச்சு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். வேலையை விட்டு நிற்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே போகலாம். அப்போது மீன லக்னத்துக்கு கடகத்தில் சந்திரன் 5ஆம் பாவத்திலிருந்து புத்தி நடத்தினால் தொழில் ரீதியான கேள்விக்கு நம்ம என்ன சொல்லணும், 10ஆம் பாவத்துக்கு அவர் அட்டமாதிபதி. அப்போ தொழிலில் பிரச்சனைகளை கொடுப்பாரு, வேலையில் பிரச்சனைகளை கொடுப்பாரு, தொழில் ரீதியான சில பிரச்சனைகள்லாம் இப்போ சொல்லிட்டு இருந்தீங்களா, லிஸ்ட் மாதிரி சொன்னேன், அதெல்லாம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு ஜாதகத்துக்கு நம்ம போவோம். சிம்ம லக்னம், குரு வந்து தனுசுல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னம், குரு தனுசுல இருக்கார். தனுசுல குரு ஆட்சி செய்கிறாரு. தனுசுல குரு பூர்வ புண்ணியத்துல 5ல இருந்தாவே நல்ல யோகமான அமைப்பு, எல்லாம் ரைட்டு தான், நல்ல செல்வந்தரான குடும்பம். ஏற்கனவே நம்ம மீனத்துக்கு என்ன சொன்னோமோ அதே மாதிரி சொல்லிக்கலாம். நல்லா தெய்வீகம் நிறைந்த குடும்பம், தெய்வ அனுகூலம் நிறைந்த குடும்பம். அவங்க என்ன சொல்றது, அவங்க குடும்பத்தில் கூட யாராவது ஒரு கோயில் அறக்கட்டையிலையோ இல்லைன்னா வந்து ஒரு கோயில் பூசாரி மாதிரியோ ஏதோ ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம் பூர்வ புண்ணியத்தில் குரு இருக்கிறதுனால. இப்போ தொழில் ரீதியாக நம்ம பார்க்கணும். இப்போ அந்த ஜாதகர் வந்து ஒரு 24 வயசுக்கு மேலே இருக்கார். 24லேருந்து ஒரு 30ஓ இல்லை வந்து 35 ப்ளஸ்ஸோ இல்லை 45 ப்ளஸ்ஸோ அப்படி இருக்கார். இப்போ அவர் வந்து கேட்குறாரு, எனக்கு வந்து சிம்ம லக்னத்துக்கு குரு புத்தி நடக்குதுங்க, எனக்கு தொழில் ரீதியாக சொல்லுங்க, இந்த புத்தி நல்லா இருக்குமா, இல்லை இந்த புத்தி இப்போ நடந்துட்டு இருக்குது, எனக்கு தொழில் ரீதியாக பார்த்து சொல்லுங்க, தொழில் பாவம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை கேட்காம கூட இருக்காரு. குரு புத்தி நீங்கள் பார்த்துட்டீங்க. அப்போது நீங்கள் குரு புத்தியை பார்த்ததுமே நீங்கள் என்ன சொல்லணும், தொழில் பாவத்துக்கு 10ஆம் பாவத்துக்கு அவர் யாருன்னு பார்க்கணும், முதல் பாயிண்ட். அப்போ சிம்ம லக்னத்துக்கு குரு பகவான் பூர்வ புண்ணியாதிபதி, 5, 8க்கு ஆதிபத்தியம் உடையவர். ஆனா அவர் 10ஆம் பாவத்துக்கு என்ன செய்வாரு, 5ஆம் ஆதிபத்தியத்தை பண்ண மாட்டாரு. நிச்சயம் என்ன பண்ணுவாரு, 8ஆம் ஆதிபத்தியமான அந்த குரு பகவான் 10ஆம் பாவத்துக்கு 8 கூடிய வேலையை தான் செய்வார். அப்போ சிம்ம லக்னத்துக்கு என்ன ஆகுங்க, இப்போ நம்ம மேற்படி சொன்ன அதே விஷயங்கள், தொழில் ரீதியான அவமானங்கள், வேலை செய்கிற அவங்களுடைய பணி நிமித்தமாக வேலை செய்கிற ஆஃபீஸில் அவங்களுக்கு வந்து கெட்ட பேர், சில என்ன சொல்கிறது ஒரு கலகம், ஒரு சில வந்து ரெய்டு வந்தால் பிரச்சனை வர்றது, இல்லை வேறு ஏதோ ஒன்று அவமானம், இல்லை ஓனருக்கும் இவங்களுக்குமே கூட சில இடத்துல வந்து பிரச்சனைகளை கொடுக்கறது. இப்போ அவங்க ஒரு மூத்த அதிகாரியாக வந்து ஒரு கம்பெனியை பார்த்துருப்பாங்க, பல வருஷங்கள் வந்து லாபம் கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் குரு புத்தி வரும்போது அது என்ன பண்ணுவோம், 10ஆம் பாவத்துக்கு அட்டமாதிபதி என்ற வகையில் அவங்களுக்கு என்ன சொல்லுவோம், பிரச்சனைகளை தான் கொடுத்துருக்கோம். ஸோ பாவத்துள் பாவப்படி தசா புத்தியை மிக எளிமையாக எடுக்கணும்னா அது வந்து இந்த மாதிரி தான் எடுக்கணும். ஸோ ரெண்டு ஜாதகத்துக்கு அருமையான விளக்கம் கொடுத்துட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறதுக்கு நானும் என்ன பண்ணுறேன், தயாராக இருக்கிறேன். நன்றியோடு விடைபெறுகிறேன். எல்லாம் சாத்தியம். நான் உங்கள் சாத்தியம் சங்கர்.